ஆமா, மாஸ்டர் கொஞ்சம் கொஞ்சம் கேப்.
ஆ,
மேலே அவர் பேசுவாங்க.
வாங்க வாங்க கொடுங்க.
நம்ம
அவர்களை இப்ப மேடைக்கு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். மாலை வணக்கமா? காலை வணக்கமா? மாலை வணக்கம். ஆமா, எல்லாருக்கும் வணக்கம். வந்தவங்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் எனக்கு கிடைச்சது ஒரு பெரிய விஷயம். தீனா சாரு இந்த படத்துல அவரு உண்மையா கடுமையா உழைச்சிருக்காரு. நாங்க ஒன்றும் எங்களை என்ன நடிப்பு சொன்னாலும் என்னை மாத்தி மாத்தி வேலை வாங்கிட்டாரு. எங்க இஷ்டத்துக்கு எதுவுமே செய்ய விடல. இருக்கிற உண்மையா சொல்றேன். அசிஸ்டன்ட் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு டைலாக் சேர்க்கலான்னா நீ அதை சொல்லாதீங்க இதை சொல்லுங்கன்னாரு. உண்மையிலே அது அவர் இஷ்டத்துக்கு வந்ததுனால நல்லா வந்திருக்கு காமெடி. எங்க இஷ்டத்துக்கு எதுவுமே அதுல சேர உள்ள சாரு. அவர் சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட் சர்க்கிள்லாம் கூட ரொம்ப அவரை தாங்கி பிடிக்கிற அளவுக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய ஜாம்பானுங்க சுத்தி இருப்பாங்க. அவரை வந்து கண்ணு இமை மாதிரி பார்த்துக்குவாங்க. யாருக்கிட்ட அதினா சார் ஃபேமிலி பத்தி எனக்கு தெரியாது. ஆனா அவர் பழகுனதுக்கு அப்புறம் தான் அவங்க அசிஸ்டன்ட் எல்லாமே அவரை தாங்கி பிடிக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, எனக்கே தெரியல. அது மாதிரி ஒரு இது. ஏன்னா இந்த படம் சக்சஸ்க்கு நம்ம தீனா சார் தான் காரணம். மாஸ்டர் வில்லனை நடிச்சிருக்காரு இந்த படத்துல. அருமையான மனுஷன், நல்ல டான்ஸ் மாஸ்டர், நல்ல ஃபீல்ட்ல இருக்காரு. எனக்கு இந்த படத்துல சோலோவா கொடுத்தது வந்து பெரிய கிஃப்ட். நான் அவர் கூடவே தான் டிராவல் பண்ணேன், தீனா சார் கூடவே தான் டிராவல் பண்ணேன். எனக்குன்னு தனியா ட்ராக் கிடையாது. அவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாமே எல்லாம் ஒன்றா சேர்ந்து ட்ராவல் பண்ணோம். இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதுக்கு என்னை எத்தனையோ வாட்டி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் கூப்பிட்டாரு, என்னால் வர முடியல. ஏன்னா அந்த நேரத்தில் வீட்டில் ஒரு காரியம், அதே மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்ல மாதிரி படம் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் காண காணன்றாங்க. நான் எங்கேயும் போகல, சினிமாவில் தான் இருக்கேன். இப்போ கூட சார் மூலியமா எனக்கு ஒரு படம் வந்தது, அவருக்கு தெரியாது. இப்பதான் சொல்ல போறேன் மைக்கில். இவர் சர்க்கிள் மூலியமா திருப்பதியில ஷூட்டிங் பண்ணும்போது ஒருத்தர் தினா சார் ஷூட்டிங் திருப்பதியில பண்ணும்போது ஒருத்தர் நம்பர் வாங்கி என்னை சேஸ் பண்ணி பிடிச்சாங்க. ஆனா நல்ல கேரக்டர் அது தீனா சார் மூலியமா தான். தெலுங்கு படமும் தமிழும் ரெண்டும் படம் பேர் கேப்பு. தீனா சார் சொன்னதுனால தான் இங்கிருந்து நான் கிளம்புனேன். உன்னை யாரும் இவர் பேர் யூஸ் பண்ணாம வேற யாருன்னா சொல்லியிருந்தாங்கன்னா நான் போயிருக்க மாட்டேன். ஏன்னா மெட்ராஸ் இருந்து நம்மளுக்கு ஒரு மேனேஜர் இருந்தால் தான் நம்மளுக்கு டிக்கெட் போறதோ எல்லா வசதியும் பண்ணி கொடுப்பாங்க.
அப்படி இருக்கும்போது தீனா சார் பேர் சொன்னோன்னா, தீனா சார் எனக்கு தெரியும், நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன், அவன் எதுக்கு அவர் ஒரு வாட்டி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லுங்க அப்படின்ட்டேன். சார் நம்பிக்கை நம்பியோட வாங்க சார் அப்படி நாங்கள் போனேன். ஒரு தெலுங்கு படம் ஒரு நாலு நாள் ஒர்க் பண்ணேன். இன்னும் ஒரு நாலு நாள் இருக்கு. எனக்கு சோலோவா ஹீரோ கூட போட்டிருக்காங்க என்ன, வித் தமிழ் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜ் கேப் படம் பேர். அதே மாதிரி இப்போ ஒரு படம், இந்த சார் படம் ஒன்று இப்போ ஒன்று ஓடுது. இது ரஜினி முகம் ரஜினி ரசிகன் ஒரு படம் சார் படத்தில் நடிச்சுங்க. இது நல்லா போயிருக்கு. ஓட முடியாது ஒளிய முடியாதுன்ற படத்துலையும் எனக்கு சோலோவா கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு மூணு வாரம் போச்சு, ஒர்க் அவுட் ஆகி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்க வரலும் நான் சினிமாவில் இருந்துகிட்டே இருப்பேன், அதில் எந்த மாற்றம் இல்லை. தீனா சாருக்கு எனக்கு கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, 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 நன்றி. அனைவருக்கும் வணக்கம், வந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம், ரொம்ப நன்றி.
நன்றி சொல்லணும். Thank you so much. ஆக்சுவலாக அந்த படம் பார்க்கும்போது, அந்த படம் பண்ணும்போது நான் ஒரு டான்ஸ் மாதிரி தான் உள்ள என்ட்ரு ஆனேன். ஆனால் அப்புறம் தீனா சார் நிறைய சொல்லிட்டு இருக்கோம், sir I am very interest in acting also. ஒரு சின்ன கேரக்டர் ஒன்று கொடுத்தாரு. அந்த கேரக்டர் அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒரு மெயினான ஒரு கேரக்டர் கொடுத்து ஃபில் ஃபில் பண்ணிட்டாரு. So thank you so much for that sir. And அவர் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், மேனேஜராக இருக்கட்டும், நம்ம கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், நம்ம கேமராமேன் சார், அசிஸ்டன்ட் கேமராமேன், யூனிட்ல அத்தனை பேரும் நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி தான் ட்ராவல் பண்ணோம். இந்த படம் ஆரம்பிக்கும் போது அப்படி இருந்தது. பட் ஆனால் போக போக அவ்வளோ கஷ்டங்கள் இந்த படத்துல நாங்கள் பண்ணும்போது, படம் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, ரிலீஸ் ஆகுமா ஆகுமா ஆகாதுன்னு தெரியும். பட் தீனா சார் விடவே இல்லை. இந்த படத்தை நான் பண்ணுவேன், ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நீ பண்ணி நீ முப்பத்தி ரெண்டாவது நாள் போயிட்டு இருக்கு. ஸோ அதே நமக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. And we are not very far from fifty days, just few days more. So அதுவும் போயிடும். One second.
Aravind Raj. நீங்க நீங்களே
Chief guest sir, right? Arvind sir.
Chief guest doctor
Yeah, Doctor Ravindra sir. Welcome on stage, sir.
வாங்க சார். வணக்கம்.
So இப்படிதான் போயிட்டு வந்து and நான் நிறைய பெரிய ஜாம்பவான் படத்துல இருக்காங்க. ஜெரோம் சார் thank பண்ணோம், ஸ்னேகன் சார், சுப்பி சார், இவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க ஒர்க் பண்ணோம். இந்த படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, ரொம்ப நான் பெருமைப்படுறேன். பட் I think எனக்கு வந்து ஆக்டிங் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இது வந்து I think is the first stepping stone for me. சொன்ன நிறைய படங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நல்ல வாய்ப்பாக வெயிட் பண்றேன். அது கிடைச்சா கண்டிப்பா விட மாட்டேன், அச்சு தூள் பண்ணிடுவேன். Just waiting for the chance. And I would like to thank each and every one of you who supported us to bring this film so far. Uh, thanks once again to the whole team. And uh, crane ஓனர்னால ரொம்ப thank பண்ணோம். எப்பப்போ திருப்பி திருப்பி ஷூட்டிங் இருக்கும், என் அவ வீட்டுல இருந்து வந்து என்ன- என் வீட்டுக்கு வந்து என்னை கூப்பிட்டு போவாரு கார்ல. ஸோ ரொம்ப thanks தான் இருக்கு. அண்ட் எங்க படத்துல ரெண்டு ஹீரோயின், ஒன்னு அரிதா, ஒன்னு ரிங்கு, ரெண்டு பேரும் சூப்பரா பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பேர் thank. நம்ம மேல பாலாஜி சொல்ல வேணாம், பாலாஜி, சரவணா, தேவி மேம். நமக்கு ஒரு நாள் இங்க மிஸ்ஸிங் இன்னைக்கு, டைகர் மிஸ்ஸிங் இன்னைக்கு.
So very happy. Thank you so much for giving this chance. ஆனால் உங்களுக்கு ஒரு thank Balaji தான், நான் பக்கத்துல இருக்கு. பாபு சார், அவர் ஸ்டார்டிங் தான் ஆரம்பிச்சு விட்டாரு, அப்புறம் எல்லாமே முடிஞ்சது. Thank you once again. இந்த படம் வெற்றி அடையணும், ஹண்ட்ரட் டேஸும் போவோம், கண்டிப்பா போவோம். Thank you so much.
Rajini Rasigan இங்கே வந்திருக்கும் அத்தனை ஜாம்பவான்களுக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு டீம், இது டீமில் எல்லாரும் கஷ்டப்பட்டு இந்த படத்தை எப்படி எடுப்பாங்கன்னு ரொம்ப இது சொன்னார் ஜானி மாஸ்டர். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே அது தீனா சார் ரொம்ப நன்றி சொல்லணும். எல்லாரும் ஒரு ஃபேமிலி மேலே ஒர்க் பண்ண இந்த படத்துக்கு. அதோட நேற்று விட ஊமை விழிகள் படம், அது விஜயகாந்த் சார் கேப்டன் சாருக்கு ஒரு அச்சீவ் கொடுத்தது சார் தான் அந்த படத்தில். நேற்றுக்கு அந்த நடிகர் சங்கம் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க, அவங்க இதுக்கு போயிருந்தேன் நான். அப்போ போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்தேன் நைட்டு. அதே போல் நம்ம ஜானி மாஸ்டர் டான்ஸில் பெண்ணி படம் கொடுத்துருப்பாரு, அதில் ஆக்டிங்லேயும். அதே போல் கேமராமேன் சார் நம்ம நௌஷக் சார், ஆனால் அவங்க கின்னஸ் ரெக்கார்டு. அதெல்லாம் அது சாதாரண என்ன மாதிரி ஒரு ஒரு சீனும் செம்மையாக இருக்கும், அது மாதிரி வந்திருக்கும். அது மாதிரி ஃபைட்டு. அப்புறம் குண்டத்தர் பாபு சார் வரல இன்னைக்கு, அவர் வராரு ஆன் the way, very good. அதே போல் இந்த டீமு அடுத்த படத்துக்கும் அப்படியே கண்டினியூ ஆகும். அப்புறம் முக்கியமாக தொழில் ஜாம்பவான் நம்ம ட்ரெயின் மேனேஜர் சார், அதில் ஒரு பிரச்சனை இருக்கும், கேப்டனாக இருப்பாங்க, அது கேப் இல்லாமல் நடிச்சிருக்கிறாரு, அதுதான் பெரிய விஷயம். அதனால் வந்து இது கூட நடிக்கிறது பெரிய எனக்கு வந்து ஆப்போசிட். அது வந்து இவர் கூட நான் ஒரு ஒரு கேரக்டர் பண்ணா அதுக்கு அடுத்ததுல வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. இல்லை இவரோட காம்பினேஷன் போகுது. அடுத்த படத்துல வந்து நாங்கள் எல்லாமே சேர்த்து டீம் பண்ண போகிறோம்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி. அதுபோல் ஒரு ஒருத்தரும் இந்த படத்தில் இந்த டாக்டர் சாரு, ஹீரோயின் மேடம் ரெண்டு பேர், ரெண்டு ஹீரோயினா அழகான ஹீரோயின் ரெண்டு பேர் வராங்க அந்த படத்தில். அவங்க அருமையான அந்த சாங்ஸ் எல்லாம் அருமையாக வந்திருக்கு. ஒரு ஒரு படம் நீங்கள் எல்லாமே இந்த நூறாவது நாள் வெற்றி விழால நம்ம மறுபடியும் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை பார்க்கணும். ம் நன்றி, வணக்கம்.
சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன் நான். ஆக்சுவலாக திருப்பதியில நாங்கள் ஷூட்டிங் எடுக்கும்போது நல்ல வெயில், ஏப்ரல் மே, அப்போது எங்களுக்கு கிரேன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர் அறுபது ஃபீட் வாட்டர் டேங்க் மேலே ஏறி அங்கேருந்து ஜூம் பண்ணி ஒரு ஷாட் எடுத்துக்கிறாரு. யாருமே அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அவர் கண்டிப்பாக ஒரு கை கை தட்டணும். அது மட்டும் இல்லை, அவர் வந்து சாதாரண கேமராமேன் இல்லை, அவர் கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல அவர் பேர் இருக்கு. அகடம் என்ற படத்தில் நோ கட்ஸ், டூ அண்ட் ஹாஃப் படம், two and hours two and half hours படம் விதவுட் கட். அவர் ஒரே ஒரு கேமராமேன் கின்னஸ் புக்ல நம்ம தமிழ்நாட்டில் அவர் பேர் இருக்குது. ஸோ இது சொல்ல நான் பெருமைப்படுறேன். இவர் நம்ம கூட கொஞ்சம் வருவார். ரொம்ப ரொம்ப பேச மாட்டாரு, ஜஸ்ட் ஒரு நாலு வார்த்தை தான் பேசுவார். ஓகேங்க.
வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், அவ்வளவுதான்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வெற்றி அடைந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் சாதாரண வெற்றி கிடையாது. அவர் அவரோட அது காரணம் அவரோட கடுமையான உழைப்பு. அவரோட டீம் வந்து சொல்ல முடியாது, எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்க. சார் வந்து எல்லாமே பேசிட்டாங்க, நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து நல்ல மனிதர் அவர், அதான் முதல்ல ஃபர்ஸ்ட். அவரை மாதிரியே தான் இவரும். இவர் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாருன்னா எல்லா விஷயம் கரெக்டா இருக்கான்னு பார்ப்பாரு, எல்லாரும் சாப்பிட்டாங்களாம் ஃபர்ஸ்ட் கேட்பாரு. அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் பிளான் பண்ணுவாங்க, ஷூட்டிங் என்ன பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. என்ன சொல்றது தெரியல சார், எல்லாரும் சொல்லிட்டாங்க உங்களை பத்தி, நான் சொல்ல வேண்டாம் சார். நீங்க நல்லா, உங்களுக்காகவே இந்த படம் நல்லா ஓடிட்டு இருக்கு சார். உங்க மனசுபடியே நல்லபடியா ஓடிட்டு இருக்கு. அடுத்து மாணிக் பாட்சா தான் சார். கண்டிப்பா சார். வாழ்க வளமுடன் சார். வாழ்த்துக்கள் சார்.
இந்த அரிய சந்தர்ப்பத்திலே நம்மளுடைய அருமைமிகு நண்பர் தீனா அவர்களினுடைய சிறப்பு. என்னோடு ஐந்து நாட்கள் நான் வந்து திருப்பதியில தங்கியிருந்தேன். அந்த ஐந்து நாட்களுமே காலையில இருந்து மாலை வரைக்கும், இன்னும் ஈவன் இரவு கூட எல்லாரையும் அப்படி அப்படியே ஒரு கவனிப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம யூனிட்ல எல்லாத்தையும் அவ்வளவு அன்பா ஒரு குடும்ப உறுப்பினரை போல ரொம்ப சிறப்பா கவனிச்சார். அந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கா இருக்குன்னு தெரியல, ஒரு ஹாஸ்பிட்டல் சீன்னு ஒரு குழந்தைய வந்து அந்த இடத்துல வர வேண்டியது. அந்த குழந்தை அன்னைக்கு வரல, கூட்டு வரல, இந்த பேரண்ட்ஸ் எதை கூட்டு வரல போல தெரியுது. அப்ப அந்த ஷூட்டிங் எப்படி எடுக்கிறதுன்னு இணை இயக்குநர்கள்ல இருந்து எல்லாரும் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருந்த நேரத்துல சமூகமா செயல்பட்டு அந்த ஒரு சீனை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரு குழந்தைய ஏற்பாடு பண்ண மாதிரி ஒண்ணு பண்ணியிருக்காரு. அது திரைப்படத்துல மிக அருமையா வந்திருக்குது அந்த காட்சி. நான் அப்பதான் அடிக்கடி சொல்லுவேன், சார் நீங்க நான் ஆக்டரை விட ஒரு நல்ல டைரக்ஷனா திங்க் பண்றீங்க சார், சமவிஸ்தமா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அது ரொம்ப அருமையான ஒரு மனிதர், பாசமிகு நண்பர். இந்த படம் வெளிவருவதில் அவருடைய உழைப்பு மிக கடுமையாக இருந்தது. எங்களால முடிந்த ஒரு அன்பா இந்த படத்தினுடைய கடைசி வரைக்கும் நல்ல நண்பர்களாகவும் இருந்தோம். இந்த படம் திரைக்கு வெளிவந்தும் இவ்வளவு நாள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. விரைவில் சன் டிவில இதுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்றதுக்காக பண்ணியிருக்கிறோம். விரைவில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற அருமை நண்பர் டைரக்டர் அரவிந்த்ராஜ் சார் அவர்களையும் அன்போடு நினைவு கூர்கிறோம். ஏன்னா தேசிய தலைவர் படத்துல மிகப்பெரிய பிரம்மாண்ட முயற்சியில எடுத்துக்கொண்டு இருக்கிற இந்த படத்துல சாருடைய வெற்றி கனிகள்ல ஒரு முதன்மை கனி அது இருக்கும் என்று விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நல்ல நேரத்திலே இந்த படம் மிகுந்த வெற்றிகளை பெற்று ஐம்பதாவது நாளையும் தாண்டி வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஓகே, இப்போ ஒரு சின்ன சின்ன டீ பிரேக் போயிடலாம். Let's save the best for the last. After நான் டீ பிரேக் அப்புறமா நம்ம டாக்டர் அரவிந்த்ராஜ் அவர்கள் பேசுவார். So we will have a short break.
ஹரிதாவை அழைக்கிறேன் பேசுறது.
எல்லாருக்கும் வணக்கம்.
மைக் மைக் கிட்ட வச்சுக்கோங்க. மைக் பக்கத்துல.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். Good evening. Twenty fifth celebrations జరుపుతున్నాం ఇక్కడ. చాలా హ్యాపీగా ఉంది నాకు. ఆ, మా దీనా సార్ చాలా సపోర్ట్ చేస్తున్నారు. డైరెక్టర్ సార్, ప్రొడ్యూసర్ అందరూ నాకు చాలా హెల్ప్ఫుల్ గా చేస్తున్నారు. యాక్చువల్ గా నెక్స్ట్ మూవీ కూడా ఇలానే కంటిన్యూ అవ్వాలని కోరుకుంటున్నాను. Thank you.
Telugu ரைட்ஸ்ல கொடுக்கலாமா? மலேசியா, சிங்கப்பூர், இங்க அங்க. ஆனா அதுல அந்த வேர்ல்ட் வைட் ரிலீஸ் ஏற்பாடு பண்ண போற ஒரு மனிதர் கிளேட்டன் ரிபல் அவர்கள் மேடைக்கு அழைக்கிறேன். Please come. நம்ம படத்தோட ஓவர்சீஸ் ஓவர்சீஸ் ரைட்ஸ் அவர் வாங்க போறார். ரொம்ப நன்றி.
Uh, hello, good evening, everybody. I just wanted to say that this movie is not about, uh, Dina or about the crew and cast here. This movie is all about Rajinikanth. When he says in, in crores there is one, he's one fan. Among crores, he's the one fan. Because if you watch this movie, there are so many things which a normal Rajinikanth fan will not know. Like I don't know. There are many things in this movie about Rajinikanth which nobody knows. So that is a great achievement what he, what he has done. Well done, Dina.
ஆந்தை திரைப்படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனரை மேடைக்கு அழைக்கிறேன்.
சாருக்கு சார் தீனா சார் அவர்களுக்கு இந்த பொன்னாடி போர்த்தி நான் எழுதிய சிங்கப்பூருக்கு சரவணன் என்ற நாவலை சாருக்கு அன்பளிப்பாக அளிக்கிறேன், பெருமைப்படுகிறேன்.
Thank you.
இந்த படத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். சார் வந்து தீனா சாரோட ஒரு டேலண்ட் என்னன்னாக்கா ஸ்கிரீன் பிளே. பொதுவா ஸ்கிரீன் பிளே பார்த்தாக்கா பாக்கியராஜ் சார் தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னாக்கா மூன்று முகம், அந்த மூன்று முகம் படத்துல இருந்து அந்த கருவை நாட்டை அப்படியே கொண்டு வந்து கடைசியில சார் எங்க முடிச்சு போட்டிருக்காருனாக்கா ஜெயிலர் படத்துல அலெக்ஸ் பாண்டியன்ல இருந்து கொண்டு வந்து முத்துவேல் பாண்டியன் வரைக்கும் அந்த முடிச்ச கொண்டு வந்து அந்த கதையோட கொண்டு போனது வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. அது இல்லாம இன்னொரு பாத்தீங்கன்னாக்கா சார் வந்து ஒரு இதுல முன்னோடியா இருக்காங்க, ரஜினி ரசிகன். இதை பார்த்து இப்போ ஒரு படம் வந்திருக்கு எம்ஜிஆர் ரசிகன். இனிமே தல ரசிகன், தளபதி ரசிகன், இப்படி நிறைய திரைப்படங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. சாரோட இந்த திறமையை கண்டு வியப்படைகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து சார் எனக்கு அறிமுகமானது இந்த படத்தோட சவுண்ட் இன்ஜினியர். அவர் தான் என்னோட படத்துக்கு சவுண்ட் இன்ஜினியர் திரு சரவணன் அவர்கள் பொன்னாடை பொறுத்து வருவார்கள். நன்றி.
பாலாஜி.
பாட்டி பேசுவாங்க.
அடுத்தது Salomiya dance master Johnny master அவர்கள். நகைச்சுவை பேரரசு கிரேன் மனோகர் அவர்கள். டப்பிங் ராணியம்மா. டாக்டர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு. தேசிய தலைவர் படத்தின் தயாரிப்பாளர் திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கு.